Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டான பூண்டு ஊறுகாய் தாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒன்று போதுங்க, நமக்கு சைடிஷ் பிரச்சனையே இல்லை. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நல்லா டேஸ்டான பூண்டு ஊறுகாய் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க. நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம கடுகு வெந்தயம் நல்லா பொரிய வைக்கணும். அப்போ தான் இந்த ஊறுகாய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு அதோட வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தியே செஞ்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு கட்டி அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி தோலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு துணியால் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பூண்டை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா பெரிய கட்டி பூண்டாக நான் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. கையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டை க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு தான் பூண்டை வதக்கணும். பூண்டோட வந்து நிறம் மாறக்கூடாது. அதே சமயம் பூண்டு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு நம்ம பூண்டை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் நல்லா ஆறட்டுங்க. இந்த எண்ணெயும் ஒரு பக்கம் அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வெந்தயம் கடுகும் வறுத்தாச்சு, பூண்டையும் நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக பெரிய ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. புளி வந்து ஊற வைக்கும்போது கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறி வரும். நமக்கு இந்த புளி தண்ணியும் நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியும் நம்ம எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்ததாக நம்ம மிக்சி ஜாரில் கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ பொடிச்சு எடுத்தாச்சு. இது அதே கிண்ணத்தில் நம்ம மாற்றிட்டு இப்போது அதே மிக்சி ஜாரில் நம்ம பூண்டையும் அரைச்சிக்கலாங்க. பூண்டு ரொம்பவும் பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நம்ம பூண்டு அரைச்சி ஒரு பக்கம் வச்சாச்சுங்க. நம்ம பூண்டு வதக்குனா அதே எண்ணெயில் மறுபடியும் எண்ணெய் சூடுபடுத்திட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு துண்டு அளவுக்கு நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா பொரிய விடுங்க. எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்ச பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுங்க.
நல்லா இந்த மாதிரி கரண்டியால் நல்லா அடியிலேருந்து நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. இல்லைன்னா பூண்டு வந்து அடியில் போய் தங்கி ஒட்டி போயிடும். பூண்டை வதக்கும் போது தீயோட அளவு குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா மூணு நிமிஷம் கிட்ட வதங்கி வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி மஞ்சள் பொடி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா பூண்டை வதக்கி கொடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் இது கூட நம்ம காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இப்போ தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் உரப்பாக இருந்தால் தான் இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மொத்தமாக மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போது நல்லா கலந்துட்டு நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி ஊற வைக்கும் போதே நம்ம சுடு தண்ணி ஊற்றி தாங்க ஊற வச்சுருக்கோம். அதனால் நம்ம புளி தண்ணி சேர்க்கும் போது நமக்கு ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. நீங்கள் வந்து பூண்டை அரைச்சி சேர்க்கும் போது அந்த மிக்சி ஜாரில் நீங்கள் தண்ணி ஊற்றி சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நமக்கு கெட்டு போயிடும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இடையிடையே நல்லா கொதிக்க விட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதே மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நம்ம அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகணும். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், நல்ல ஒரு thokku பதத்துக்கு இருக்குது. இன்னமும் இது நல்லா கலர் மாறி வரணும். இப்போ பாருங்கள், நல்ல பூண்டோட நிறம் மாறி நல்ல thokku பதம் போல் வந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த பூண்டு ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு மூணு மாதத்துக்கு வரைக்கும் நமக்கு சைடிஷ் பிரச்சனையே இருக்காதுங்க. நம்ம இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம இட்லி, தோசை, சாதத்தில் கூட நம்ம போட்டு சாப்பிடலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா thokku வெந்து எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச வெந்தய கடுகு பொடி சேர்த்துக்கலாம். இதிலேருந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதுங்க. மிச்சம் மீதி இருக்கிறத நம்ம வீட்டில் புளிக்குழம்பு ஏதாவது செய்யும்போது நம்ம அந்த பொடியை சேர்த்து செஞ்சுக்கலாங்க.
இதே மாதிரி வேறு ஒரு ஊறுகாய் செய்யும் போது கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கடுகு வெந்தய பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வைங்க. நல்லா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. சூப்பராக டேஸ்டான பூண்டு ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நல்லா க்ளீனான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நான் வந்து சாதத்தில் போட்டு இந்த பூண்டு ஊறுகாய் சேர்த்து சாப்பிட்டு போகிறேன். ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் சேரும். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அதே சமயம் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.